கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற எங்கள் தெய்வ ஜனமே, தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படி ஆவலோடு காத்திருக்கிற அருமையான பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இன்றைக்கு நாம் அநேகரை கனம் பண்ணுகிறோம். பெரியவர்கள், படித்தவர்கள், பட்டதாரிகள், உயர்ந்தவர்கள், பணக்காரர்கள் என்று சொல்லி நாம் அநேகரை கனப்படுத்துகிறோம். ஆனால் அவைகள் மூலமாக நமக்கு எந்த நன்மையும் கிடைப்பதில்லை. சில வேளையிலே வேதனைகளும் போராட்டங்களும் தான் கிடைக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறதே பிள்ளையே, நாம் கர்த்தரை கனம் பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் கர்த்தரை கனப்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை கனம் பண்ணுகிறவன். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது ஆவது, உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றைக்கும் என் சன்னதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லி இருந்தும், இனி அது எனக்கு தூரமாய் இருப்பதாக. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்களை நான் கனவீனப்படுத்துவேன். என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனப்படுத்துவேன். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நாம் ரூத்தின் புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது அவள் கர்த்தரை கனம் பண்ண ஆரம்பித்தாள். அவள் ஒரு மோவாப்பிய பெண்ணாய் இருந்த பொழுதும் கூட அவள் தேவனை அறிந்த உடனே அவள் தன்னை முற்றிலுமாய் தாழ்த்தி அவரை கனம் பண்ண விரும்பினாள். பல தெய்வங்களை ஆராதித்துக் கொண்டு வந்ததான அந்த பெண் கர்த்தர் ஒருவரே ஆண்டவர் என்று தெரிந்த உடனே அவளை கனம் பண்ண ஆரம்பித்தான். தேவனுடைய பிள்ளையே, தேவனை நீ கனம் பண்ணுவாயனால் உன்னையும் கர்த்தர் கனம் பண்ணுவார். இந்த ரூத்தை கர்த்தர் கனம் பண்ணி போவாஸ் என்கிற மணவாளனுக்கு ஒரு மணவாட்டியை கர்த்தர் மாற்றினார். இன்றைக்கு நீ கர்த்தருக்கென்று கனம் பண்ணுகிற அனுபவம் உண்டா? உன் வாழ்க்கையில் ஆவிக்குரிய ஜீவியத்திலே கர்த்தரை கனம் பண்ணுகிற ஒரு எண்ணம் உனக்கு உண்டா? நீ கனம் பண்ணுவாயனால் இந்த உலகத்திலே உன்னை போல ஆசீர்வதிக்கப்பட்டவன் வேறு யாரும் அல்ல. தேவனை கனம் பண்ணுகிறவனை கர்த்தர் கனம் பண்ணுகிறார். இன்று நீங்களும் நானும் முழு இருதயத்தோடும் கர்த்தரை கனம் பண்ண கற்றுக்கொள்ளுவோம். விசுவாசத்தோடு அவருடைய முகத்தை தேடுவோம். வேதத்தை வாசித்து அதை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது, கை கொள்ளும் பொழுது கர்த்தரை நாம் கனம் பண்ணுகிறோம். தேவனுடைய பிள்ளையே, நாம் கர்த்தரை கனம் பண்ணினால் நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்பார். நீ செய்கிற ஜெபம் கர்த்தருக்கு முன்பாக வரும். அப்பொழுது கர்த்தர் என்னை கனம் பண்ணுகிற ஜெபத்தை நான் கேட்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய நெருக்கத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிப்பார்.
நம்மை பொல்லாத பாதையிலிருந்து நம்மை கர்த்தர் விடுவிக்க விரும்புகிறார். ஏலியின் பிள்ளைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏலி ஒரு தேவனை அறிந்ததான ஒரு ஆசாரியன். ஆனால் அவருடைய பிள்ளைகள் தேவனை கனப்படுத்தவில்லை. உலகத்திலே மனம் போன போக்கிலே வாழ்ந்தார்கள். வேதம் சொல்லுகிறது அவர்கள் பேலியாளின் பிள்ளைகள் என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவப்பிள்ளை, இன்றைக்கு நீயும் உன் வீட்டாரும் கர்த்தரை கனம் பண்ணுகிற ஒரு அனுபவம் உனக்கு உண்டா? அப்படி இருந்தால் கர்த்தர் நெருக்கத்திலிருந்து விடுவித்து உன்னை கனம் பண்ணுகிற தேவன் உன்னோடு கூட வர விரும்புகிறார். இன்றைக்கு எத்தனை பேர் இன்றைக்கு சிந்தித்து பாருங்கள். ஏலியின் பிள்ளைகள் தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். ஆசாரியர்கள் என்று சொன்னாலே தேவனுக்கு மாத்திரமே பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டுமானால், இவர்களோ தங்கள் சுயத்தினாலும் மாம்ச இச்சையினாலும் பொருளாசை நிமித்தமாகவும் தேவனை கனம் பண்ணாமல் தேவனுக்கு விரோதமாய் ஜீவித்தார்கள். அருமையான தேவப்பிள்ளை, இந்த காலை வேளையிலே உன்னை கர்த்தர் பயன்படுத்த வேண்டுமானால் நீ கர்த்தரை கனம் பண்ண கற்றுக்கொள். அவரை கனம் பண்ண கனம் பண்ண உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எப்படி மோவாபிய பெண்ணாகிய ரூத்தை கர்த்தர் தேர்ந்தெடுத்து அவள் கர்த்தரை கனம் பண்ணினபடினாலே போவாஸ் என்கிற பெரிய செல்வந்தனுக்கு, பெரிய ஐஸ்வர்யவானுக்கு அவளை ஒரு மணவாட்டியை மாற்றியது போல நீ கர்த்தரை கனம் பண்ணுவாயானால் வரப்போகிற மாத்தும மணவாளன் இயேசுவுக்கு நீ ஒரு மணவாட்டியாக மாற கர்த்தரை மாற்றுவார், உன்னை கனப்படுத்துவார். தேவனுடைய பிள்ளை, எத்தனை ஒரு பெரிய ஆசீர்வாதம். நாம் இன்றைக்கு இந்த உலகத்திலே அநேகரை கனப்படுத்துவதை காட்டிலும் தேவனை கனப்படுத்துவோம். அவர் ஒருவரே ஆண்டவர் என்று சொல்லுவோம். அவரை மகிமைப்படுத்த தேவன் நமக்கு உதவி செய்வார். ஏனென்றால் என்னை கனம் பண்ணுகிறவரை நான் கனம் பண்ணுவேன். ஆகவே இந்த வார்த்தையோடு கூட தேவ பிள்ளை இந்த காலையில உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். உன் நிலைமை என்ன? நீ கர்த்தரை கனம் பண்ணுகிறவனா? தேவனுடைய வார்த்தையை கனம் பண்ணுகிறவனா? உன் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கப்பட்டவனாக தேவனின் ஜெபத்தை கேட்டார் என்று சொல்லக்கூடிய விதத்திலே நாம் கர்த்தரை கனம் பண்ணுவோம். அப்பொழுது தேவன் நம்மையும் கனம் பண்ணி ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் கிருபையும் இரக்கமும் மாறாத தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நாங்கள் அறிந்து உம்மை ஆராதிக்க எங்களுக்கு உதவி செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். இந்த உலகத்திலே உம்மை மாத்திரமே கனம் பண்ண எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. நாங்கள் உம்மை கனம் பண்ணும் பொழுது நீர் ஆத்தும மணவாளனாகிய உமக்கு நீர் எங்களை ஆயத்தப்படுத்தி ஒரு மணவாட்டியாக மாற்றி வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும் கனப்படுத்தும் பாதுகாத்தலும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. ஆமென்.